மாதா பிதா குருதெய்வம் மற்றும் உங்களுக்கும் வணக்கம், நன்றி. இன்று நாம் பார்க்க போகும் முத்திரையானது அர்த்த ஞான முத்திரை. இந்த முத்திரை வந்து எப்படி செய்கிறது, எத்தனை நேரம் செய்கிறது, இதனுடைய பலாபலன் என்னென்னு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி ரெண்டு கைகளையும் வந்து ஆள்காட்டு விரலின் நுனியை பெருவிரலின் முதல் ரேகையில் படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி வச்சுட்டு மீதி விரல்கள் வந்து நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது வந்து அர்த்த ஞான முத்திரைன்னு சொல்கிறோம். இந்த முத்திரை வந்து எத்தனை நேரம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா 30 நிமிஷம் செஞ்சுக்கலாம். இதனுடைய பலாபலங்கள் பார்த்திங்கனாக்கா வாய் தொல்லை தீர, கழுத்து வலி நீங்க பயன்படுது. அதோட முக்கியமாக படிக்கும் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப நல்லா பயன்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா தேர்வு காலங்களில் படித்த பகுதி மறக்காமல் இருக்கும். மேலும் படிக்கும்போது உற்சாகமாக இருக்கும். அதைவிட படிக்கும்போது கவனம் சிதறாமல் ஞாபக சக்தி அதிகரிக்க இந்த முத்திரை வந்து மிக சிறப்பாக பயன்படுகிறது. முத்திரை செய்யும்போது அதற்குண்டான விதிமுறைகளை பயன்படுத்தி செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். விதிமுறைகள் வந்து என்னோடய ஒவ்வொரு கடந்த வீடியோலையும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்வது வழக்கம். அதே மாதிரி இதுலேயும் சொல்கிறேன். முத்திரை வந்து நின்றுட்டோ நடந்துட்டோ செய்யக்கூடாது. முத்திரை செய்யும்போது நம்ம காலு கீழே இல்லை நம்ம கீழே ஒரு விரிப்பு வச்சுட்டு அது மேலே காலை வச்சுட்டு இல்லை அது மேலே படுத்துட்டு முத்திரை வந்து செஞ்சுக்கலாம். அப்படி உட்காந்துட்டு செய்யும்போதோ மல்லாக்க படுத்துட்டு செய்யும்போதோ நம்ம முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரெண்டாவது, முத்திரை செய்யும்போது மூச்சை வேகமாக இழுக்கிறது வேகமாக விடுறது அப்படிங்கிற வகையில் வேண்டியதில்லை. வழக்கமான மூச்சு இருந்தால் போதுமானது. அதை விட முக்கியமானது, ஒரு முத்திரை செய்யும்போது அந்த முத்திரை வந்து எதுக்காக செய்கிறோம், என்ன காரணத்துக்காக செய்கிறோம், என்ன பலாபலங்கள் கிடைக்கிறதுக்காக செய்கிறோங்கிறதுல முழு கவனத்தையும் வச்சுட்டு செய்யும்போது நமக்கு மிக சிறந்த பலன் கிடைக்கும். எனவே இந்த விதிமுறைகளை வந்து பயன்படுத்தி இந்த முத்திரையை செஞ்சு அனைவரும் வந்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என்ற வீடியோ தொடர்ந்து கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பயன்பெறட்டும். நன்றி.